ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு எங்க அப்படின்னு பார்த்தோம்னா தேனியில இருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போறோம் இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சரை செண்டு வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது ஒரு பூஜா ரூம் இருக்குது கிச்சன் இருக்குது நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது கார் பார்க்கிங்கோட இருக்குது வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம் நாற்பது அடி பாத வசதி டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுங்க ஸோ உங்களுக்கு இந்த வீடு டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ